நம்ம பண்ணை இயற்கை அங்காடி 100% இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு 87 54 44 92 99.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from worldwide. avvaiyarpadasalai.org.
TNMedia நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக திரைப்படம் குறித்து பேச இருக்கிறோம். குறிப்பாக சமீபத்தில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிற படையாண்ட மாவீரா என்ற திரைப்படம் குறித்து தான் இன்றைய அமர்வில் நான் உங்களோடு பேச இருக்கிறேன். இந்த படையாண்ட மாவீரா திரைப்படம் குறித்து நாம் ஏன் பேச வேண்டும் என்று சொன்னால், இந்த திரைப்படம் தமிழ் சமுதாயத்தில் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. குறிப்பாக தமிழ் சினிமாவில் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இதுவரை காடுவெட்டி குரு என்று அறியப்பட்ட, தமிழகத்தின் அனைவராலும் அறியப்பட்ட குரு என்கிற குருநாதன் ஜெயங்கொண்டம் பகுதி காடுவெட்டி கிராமத்தை சார்ந்தவர். அந்த ஊருக்கு படைநிலை காடுவெட்டி என்று பெயர். அங்கிருந்து அவர் வன்னியர் சங்கத்துக்கு தலைவராகி பின்னால் பாட்டாளி மக்கள் கட்சியில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். ஆனாலும் பொதுவெளியில் அவர் குறித்து எந்த மாதிரியான பிம்பம் கட்டமைக்கப்பட்டது என்று சொன்னால், அவர் சில மேடைகளில் பேசிய அந்த வார்த்தைகளை வைத்துக்கொண்டு காடுவெட்டி குரு என்றாலே அவர் ஒரு வன்னியர், சாதி வெறியர் என்றுதான் இதுவரை தமிழ்நாட்டில் அனைவராலும் அறியப்பட்டது. அதையெல்லாம் தவிடுபொடியாக்கின்ற விதத்தில் இன்றைக்கு படையாண்ட மாவீரா என்ற திரைப்படம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. காடுவெட்டி குரு அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை மையமாக வைத்து அதில் சினிமாவுக்காக சில புனைவுகளை சேர்த்து இந்த படத்தை இயக்கியிருக்கிறார் இயக்குனர் வ கௌதமன் அவர்கள். திரைப்படத்தை இயக்கியதோடு அல்லாமல் அந்த படத்தில் குருவினுடைய அந்த கதாபாத்திரத்தை ஏற்று அவரே நாயகனாகவும் நடித்திருக்கிறார். அதே போன்று இந்த திரைப்படத்திற்கு மிக முக்கியமாக உரையாடல், இந்த வசனங்களை திரு பாலமுரளி வர்மன் அவர்கள் எழுதியிருக்கிறார். இந்த திரைப்படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ்குமார் அவர் இசையமைத்திருக்கிறார். கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் பாடல்களை எழுதியிருக்கிறார். இதுல மிக முக்கியமானது இன்னொன்று, இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவை பற்றி நாம் குறிப்பிட்டு சொல்லியே ஆக வேண்டும். இந்த திரைப்படத்தினுடைய ஒளிப்பதிவை கோபி என்பவர் இந்த திரைப்படத்திற்கு ஒளிப்பதிவாளராக பணியாற்றியிருக்கிறார். ஆக சிறந்த முறையில் மிக சிறந்த ஒரு காட்சி அமைப்பு, ஒளிப்பதிவு இந்த திரைப்படத்தில் செய்யப்பட்டிருக்கிறது. அது முந்திரி காடுகளானாலும் சரி, அல்லது பிற அந்த மலைகளானாலும் சரி, அத்தனை இடங்களும் அவ்வளவு நேர்த்தியாக ஒளிப்பதிவு இந்த திரைப்படத்தில் ஒளிப்பதிவு மிக சிறப்பான முறையில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இந்த திரைப்படத்திற்கு ஒளிப்பதிவு என்பதும் ஆகச்சிறந்த பலமாக இங்கே நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆக மொத்தத்தில் இந்த திரைப்படம் இந்த 2025 ஒரு ஆகச்சிறந்த படைப்பு. இத்தனை ஆண்டு காலம் காடுவெட்டி குரு என்பவர் ஒரு சாதி வெறியர் என்று சொன்னவர்களுக்கெல்லாம் இந்த திரைப்படம் அவர் சாதி வெறியர் அல்ல, பட்டியல் சமுதாய மக்களுக்காகவும் அந்த அரியலூர் ஜெயங்கொண்டம் காடுவெட்டி பகுதியில் வாழ்ந்த மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் சமரசம் இல்லாமல் போராடி கடைசி வரை இந்த உயிர் கோடிக்கணக்கில் செலவு செஞ்சாலும் நான் திரும்பி உயிர் பயிற்சி வந்தாலும் என்னுடைய மக்களுக்காக என்னுடைய மண்ணுக்காக பேச முடியாத இந்த குரல் போயிடுன்னு டாக்டருங்க சொல்றாங்க. அப்படி நான் பேச முடியாம உயிர் பயிற்சி வந்து நான் என்ன பண்ண போறேன், அதுக்கு நான் இறந்தே போகலாம் அப்படின்னு அவர் சொல்ற அந்த கடைசி காட்சி தான் ஒட்டுமொத்தமாக இந்த குரு என்பவர் யார், அவர் இத்தனை ஆண்டு காலம் இந்த மண்ணுக்காக என்ன செய்தார் என்பதை அவருடைய வாக்கு மூலமாகவே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த திரைப்படத்தில் ஒரு பெரிய நடிகர் பட்டாளமே இதில் நடித்திருக்கிறார்கள். குறிப்பாக சமுத்திரக்கனி, ரெடின் கிங்ஸ்லி, மன்சூர் அலிகான், சரண்யா பொன்வண்ணன், ஆடுகளம் நரேன், மதுசூதன ராவ், தலைவாசல் விஜய், நிழல்கள் ரவி, இப்படி மிகப்பெரிய பட்டாளமே இந்த திரைப்படத்தில் நடித்திருக்கிறார்கள். இதுதான் தமிழ்நாட்டில் ஒரு மிக முக்கியமான ஒரு பேசு பொருளாக கவனத்திற்குரியதாக மாறியது. ஒரு காடுவெட்டி குரு என்று அறியப்பட்ட அல்லது வன்னியர் சங்கத்தினுடைய அல்லது வன்னியர் சாதி வெறியராக அறியப்பட்ட ஒரு நபரினுடைய உண்மை கதையில் இத்தனை நடிகர்கள் எப்படி நடிக்க ஒப்புக்கொண்டார்கள் என்றெல்லாம் பல்வேறு விதமான விமர்சனங்கள் தொடர்ந்து எழுகின்றன, எழுதுகிறார்கள், பேசுகிறார்கள். இதற்கு முன்பாக இந்த படையாண்ட மாவீரா திரைப்படம் எந்த மாதிரியான கதை, இந்த திரைப்படம் எப்படி எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை உங்களிடத்தில் பேசிவிட்டு மற்ற விஷயங்களை பிறகு பேசுகிறேன். படையாண்ட மாவீராவினுடைய கதை என்பது தொடக்கத்தில் சொன்னது போல காடுவெட்டி குரு அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை சில புனைவுகள் கலந்து எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் முழுக்க முழுக்க வடதமிழ்நாட்டினுடைய அரியலூர், ஜெயங்கொண்டம், காடுவெட்டி இந்த நிலப்பரப்பினுடைய முந்திரி காடுகள், அந்த செம்மண் பூமி இவை யாவற்றையும் நமக்கு காட்சிப்படுத்துகிறது. குரு என்பவர் யார் என்றால் அவருடைய தாத்தாவில் தொடங்கி அந்த வரலாறு மிக நேர்த்தியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய தாத்தா ரத்தனசாமி தொடங்கி அவருடைய அப்பா ஜெயராமன், அவருடைய மகனாக காடுவெட்டி குரு அவர்கள், இப்படி வரிசையாக அவருடைய தாத்தாவில் தொடங்கி அந்த ஜெயங்கொண்டம் காடுவெட்டி பகுதியில் அவர்கள் எந்த மாதிரியான மக்களுக்கான பணியை செய்தார்கள் என்பதை ஒரு பின்னோட்ட காட்சியின் வழியாக இந்த திரைப்படம் விளக்குகிறது. அவருடைய குடும்பம் எவ்வாறு, அவருடைய குடும்பம் எத்தகையது என்பதை திரைப்படம் பார்க்கிற ரசிகர்களுக்கு தெல்ல தெளிவாக காட்டுவதற்காக இந்த உத்தியை அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள் திரைப்படத்தில். இந்த திரைப்படம் எப்படி தொடங்குகிறது என்று சொன்னால், தொடக்க காட்சியே ஒரு காவல் நிலையம் காட்டப்படுகிறது. சாய்தினா அவர்கள் அந்த காவல் நிலையத்தினுடைய காவல் ஆய்வாளராக பாத்திரம் ஏற்று நடித்திருக்கிறார். அவரிடத்தில் ஒரு பெண் தன்னுடைய தந்தையோடு வந்து தன்னுடைய கணவன் தனக்கு மிகப்பெரிய கொடுமை தீங்கு இழைப்பதாக ஒரு புகார். அந்த புகாரை விசாரிக்கிற நடிகர் சாய்தினா அவர்கள் அந்த பெண்ணிடம் தவறாக நடந்து கொள்ள முயற்சி செய்கிறார். அந்த பெண் அங்கிருந்து காவல் நிலையத்தை விட்டு வெளியில் ஓடுகிறார். ஒரு வழியாக முந்திரி காட்டில் அந்த காவலர்களோடு ஒரு மிகப்பெரிய மோதல் உருவாகும் போது அங்கே காடுவெட்டி குரு அவர்கள் வருகிறார். அதாவது இயக்குனர் கௌதமன். அவரிடத்தில் நடந்ததை சொல்லும் போது அவர் நீ காவல் நிலையத்திற்கு போ, நான் பின்னாடியே வரேன்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டு காவல் நிலையத்திற்கு பிறகு இவர் வருகிறார். காவல் நிலையத்தில் உள்ள அத்தனை அதிகாரிகளையும் அடித்து துவம்சம் செய்து காவல் நிலையத்தை அடித்து தரைமட்டமாக்குகிறார். இப்படி காட்சி தொடங்கி பிறகு இது எதற்காக நடந்தது என்பதையெல்லாம் மிக தெளிவாக சொல்லிவிட்டு அந்த இடத்திலேயே ஒரு மிகப்பெரிய செய்தியை காடுவெட்டி குரு எப்படிப்பட்டவர் என்பதை சொல்கிறார். அந்த பெண்ணை விசாரிக்கிற அந்த காவல் ஆய்வாளர் காடுவெட்டி அப்படின்னு அந்த பொண்ணு சொன்ன உடனே, நீ காடுவெட்டியில ஊரா காலனியா என்று ஒரு கேள்வியை கேட்கிறார். அங்கவே காடுவெட்டி குரு ஊர் மக்களுக்காகவும் அங்க இருக்கிற பட்டியல் சமுதாய மக்களுக்காகவும் சரிசமமாக நின்றவர் என்பதை முதல் காட்சியிலேயே இந்த படம் பதிவு செய்கிறது. பிறகு நிழல்கள் ரவி அவர்கள் ஒரு காவல்துறையினுடைய உயர் அதிகாரியாக நடித்திருக்கிறார். அவரிடத்தில் ஒருவர் என்கவுண்டரில் ஒரு சிறப்பு பயிற்சி பெற்ற ஒரு அதிகாரி டிஎஸ்பியாக பதவி உயர்வு பெறுகிறார். அவரை இந்த காடுவெட்டி காவல் நிலையத்திற்கு அல்லது இந்த பகுதி காடுவெட்டிக்கு அவரை பதவி உயர்வில் அனுப்புகிறார்கள். அவர் காடுவெட்டிக்கு வரும்பொழுது அப்பதான் இந்த சம்பவம் நடந்து முடிந்து அந்த காவல் நிலையமே அடிச்சு நொறுக்கப்பட்டு காவலர்கள் எல்லாம் அடி காயத்தோடு காவலர்கள் எல்லாம் அடிபட்டு ரத்தமும் சதையுமாக துடித்து கொண்டிருக்கிறாங்க. இப்ப இந்த சூழ்நிலையில அவர் அங்க வந்து அந்த டிஎஸ்பி இறங்குறார். அப்பதான் என்ன நடந்தது, யார் இப்படி எல்லாம் பண்ணதுன்னும் போது எல்லா அதிகாரிகளும் ஒரே வார்த்தை தான் சொல்றாங்க, குரு வந்துட்டு போனாரு சார். இது வெவ்வேறு அதிகாரிகளும் இந்த ஒரே வார்த்தையை தான் திரும்ப திரும்ப அவரிடத்தில் குரு வந்துட்டு போனாரு சார், குரு வந்துட்டு போனார் சார் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இவருக்கு ஒரு கட்டத்துல ஆத்திரமா வந்து யார் அந்த குரு, யார் குருனா யாரு, என்ன அவர் பெரிய ஆளா என்பது போல அவர் வந்து கேட்க தொடங்குகிறார். அப்ப இளவரசு அவர்கள் அவருக்கு காடுவெட்டி குரு யார் என்பதை விளக்குகிறார். இப்படி இந்த திரைப்படம், அந்த திரைப்படத்தினுடைய திரைக்கதை இப்படித்தான் நகர்கிறது. ஒரு மிகவும் விறுவிறுப்பாக பார்க்கிறவர்களை ஒரு அந்த திரைப்படம் ஈர்ப்பது போல மிக அழகாக அந்த கதையை எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் திரைக்கதை மிக அழகாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. பிறகு காடுவெட்டி குரு அந்த பகுதி மக்களுக்காக எப்படியெல்லாம் நின்றார், அது அவர் சார்ந்த சமுதாய மக்களுக்கானாலும் சரி, பட்டியல் சமுதாய மக்களானாலும் சரி, ஒவ்வொரு காட்சியின் வாயிலாக அதை சொல்லிக்கினே போறாங்க. இன்னொன்று குறிப்பாக 7 அம்பேத்கர் சிலையை அவர் திறந்ததாகட்டும், அல்லது அவருடைய தாத்தா ரத்னசாமி அவர்கள் பட்டியல் சமுதாய மக்கள் ஊரில் இருந்த அந்த குளத்தில் குடிக்க தண்ணீரும் குளிக்கவும் மறுக்கப்பட்ட போது அந்த அவர்களும் அங்க தண்ணி எடுக்கட்டும் குளிக்கட்டும் மனிதர்கள் தானே அப்படின்னு அவங்க உரிமைக்காக கத்தியோடு போய் அந்த குளக்கரையில் இருந்த ஒரு மரத்தடியில உட்காந்து நான் உட்கார்றேன், எவன் வந்து தடுக்கிறான் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னதாகட்டும், அல்லது அவருடைய தந்தையார் ஜெயராமன் அவர்கள் இராணுவத்தில், இந்திய இராணுவத்தில் பணியாற்றிவிட்டு விருப்ப ஓய்வு பெற்று காடுவெட்டிக்கு வந்த பிறகு அவர் பட்டியலின மக்களோடு எவ்வாறு இணக்கமாக இருந்தார், அந்த மக்களும் கல்வி கற்பதற்காக ஒரு பள்ளிக்கூடத்தை தொடங்குகிறார். பிறகு அவருடைய உறவிலேயே அவருடைய மைத்துனர் பகையால் அவர் வெட்டி கொல்லப்படுகிறார். இப்படியெல்லாம் ஒரு முன்பகுதியில் மிக சுவாரஸ்யமாக இந்த திரைப்படம் நகர்கிறது. இடைவெளிக்கு முன்பாக ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் கடலூர், ஜெயங்கொண்டம் இந்த பகுதியில் நிலக்கரியை எடுப்பதற்காக அங்கு இருக்கிற நிலங்களை எல்லாம் கையகப்படுத்துகிற வேலையில் இறங்குகிறார்கள். அதிலிருந்துதான் இந்த படத்தினுடைய இரண்டாம் பாதி தொடங்குகிறது. இரண்டாம் பாதியில் முழுக்க முழுக்க காடுவெட்டி குரு அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக ஆன பிறகு அந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் சமரசம் இல்லாமல் எப்படியெல்லாம் பல்வேறு இடங்களில் மிக அழுத்தமாக காடுவெட்டி குருவினுடைய அந்த தியாக செயல்கள் இந்த படத்தில் நேர்மையாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மத்திய அரசானாலும் சரி, அந்த நிலக்கரியை எடுக்கிற கார்பரேட் நிறுவனமானாலும் சரி, காடுவெட்டி குரு அவர்களை எப்படியெல்லாம் விலை பேசினார்கள், இவர் அவர்கள் தந்த அந்த பணத்தை எல்லாம் எப்படி காலால் உதைத்து விட்டு அந்த மக்களுக்காக நின்றார் என்பதுதான் இரண்டாம் பிற்பாதியினுடைய கதை. இதில் நம்ம மிக முக்கியமானது பார்க்க வேண்டியது என்னன்னா, காடுவெட்டி குரு அவர்கள் இத்தனை காலம் ஒரு சாதி வெறியராக அல்லது வேறொரு முகமாக அவரை தமிழ்நாட்டில் திட்டமிட்டு கட்டமைத்த அந்த செயலுக்கு பதிலடி தரும் விதமாக இந்த படத்தில் அவர் என்னெல்லாம் இந்த மக்களுக்கு செய்தார் என்கிற அந்த செயல்களை எல்லாம் மிக அழகாக காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இயக்குனர் கௌதமன் அவர்கள் இந்த படத்தின் நாயகனாக குருவாகவே மீண்டும் உயிர்த்தெழுந்து வந்தது போன்ற ஒரு உணர்வை இந்த திரைப்படம் ரசிகர்களுக்கு உருவாக்குகிறது. நாம நிறைய சமூக வலைதளங்கள்ல இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு வாரம் வெற்றிகரமாக ஓடின்னு இருக்குது. நிறைய காணொளிகள் பார்க்கிறோம். பார்க்கிற அந்த மக்கள் எல்லாம் கண்ணீர் வடித்து அழுகுறாங்க. குருவினுடைய அந்த கடைசி இறப்பு காட்சிக்கு அல்லது அதற்கு முன்பாக பல இடங்களில் அவர்கள் உணர்ச்சியை அடக்க முடியாமல் அழுவதும் ஆத்திரப்படுவதும் இந்த திரைப்படம் மக்களிடத்தில் போய் சேர்ந்திருக்கிறது. ஒரு கட்டத்தில் இந்த மக்கள் அழுது கொண்டு குரு அவர்கள் திரையில் உயிராகவே வந்துவிட்டதை போல எங்களுக்கு இருக்கிறது, அவ்வளவு நேர்த்தியாக இந்த பாத்திரத்தை அவர் செய்திருக்கிறார் அப்படின்னு வந்து இயக்குனர் கௌதமன் அவர்களை பாராட்டுகிறார்கள். அந்த அளவுக்கு காடுவெட்டி குருவினுடைய அந்த கதாபாத்திரத்தில் மிக கன கச்சிதமாக பொருந்துகிறார், குருவாகவே வாழ்ந்திருக்கிறார். இதை தாண்டி அவருடைய மகன், அதாவது சின்ன வயதில் குருவாக நடித்திருக்கிற ஒரு 20 வயது பருவத்தில் ஒரு இன்னொரு குருவினுடைய கதாபாத்திரம் இருக்கிறது. அந்த கதாபாத்திரத்தில் சமுத்திரக்கனி தந்தை, அவருடைய மகன் குரு, இந்த இளைய குருவாக இயக்குனர் கௌதமன் அவர்களுடைய மகனே தமிழ் கௌதமன் நடித்திருக்கிறார். தமிழ் கௌதமன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் மிகப்பெரிய ஒரு உயரத்தை தொட்டிருக்கிறார். இந்த திரைப்படம் குறித்து பேசுகிற அத்தனை பேரும் இயக்குனர் கௌதமன் அவருடைய நடிப்பு எந்த அளவுக்கு பேசப்படுகிறதோ அதே போல தமிழ் கௌதமன் அவர்களுடைய அந்த நடிப்பையும் பாராட்டுகிறார்கள். ஒரு இளைய வயதில் இந்த அளவுக்கு மிகச்சிறந்த ஒரு நடிகராக அவர் வந்து உருவாகி இருக்கிறார். அவருக்கு ஒரு குறைந்த அளவுதான் அவர் திரைப்படத்தில் வருகிறார் என்று சொன்னால் கூட அந்த குறைந்த அளவிலான அந்த அவருடைய அந்த பாத்திரத்தை மிக சிறந்த அளவில் நடித்து திரைப்படம் பார்க்கிற அத்தனை பேருடைய மனதிலும் நீங்காமல் அவர் இடம் பிடித்திருக்கிறார். அத்தனை அவ்வளவு மிக நேர்த்தியான ஒரு நடிப்பை அவர் வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார். அதுபோலத்தான் மற்ற யாவரும், மற்ற எல்லாருமே மிக சிறந்த அனுபவம் வாய்ந்த திரைக்கலைஞர்கள். எனவே அவரவர்களுடைய அந்த கதாபாத்திரத்தை மிக சிறந்த அளவில் நடித்திருக்கிறார். குறிப்பாக அது ரெடின் கிங்ஸ்லி ஆனாலும் சரி, மன்சூர் அலிகான் ஆனாலும் சரி, சமுத்திரக்கனி ஆனாலும் சரி, சரண்யா பொன்வண்ணன் ஆனாலும் சரி, எல்லாருமே மிக சிறந்த அளவில் இந்த திரைப்படத்திற்கு அவர்களால் ஆன பங்களிப்பை செய்திருக்கிறார்கள். அதே போல இந்த திரைப்படத்தினுடைய மிக பெரும் ஆகப்பெரும் பலம் என்பது உரையாடல்கள். இந்த திரைப்படத்தை பார்த்த அத்தனை பேரும் இயக்குனர் RK Selvamani வசந்தபாலன், இயக்குனர் சீமான், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் இயக்குனர் சீமான் அவர்கள், இப்படி உள்ளிட்ட அனைவருமே இந்த திரைப்படத்தினுடைய உரையாடலை மிக உச்சி முகர்ந்து பாராட்டியிருக்கிறார்கள். இந்த திரைப்படத்தினுடைய உரையாடல், அதாவது வசனங்களை எழுதியிருக்கிற பாலமுரளிவர்மன் அவர்களை பற்றி இந்த இடத்தில் நாம் குறிப்பிட்டே ஆக வேண்டும். இயக்குனர் பாலமுரளிவர்மன் அவர்கள் தொடர்ந்து இயக்குனர் கௌதமன் அவர்களுடைய அத்தனை படைப்புகளிலும் தொடர்ந்து வசனங்கள் எழுதி கொண்டிருப்பவர். சந்தனக்காடு, ஆட்டோ சங்கர், காகிதம், மகிழ்ச்சி உள்ளிட்ட அத்தனை படைப்புகளுக்கும் எழுத்தாளர் பாலமுரளிவர்மன் தான் உரையாடல் எழுதியவர். ஆனாலும் சந்தனக்காடு எந்த அளவுக்கு கொண்டாடப்பட்டதோ அது தொடரானாலும் சரி, அதில் இடம்பெற்ற உரையாடல்களும் அன்றைக்கு மிகப்பெரிய அளவில் தமிழ் தொலைக்காட்சி தொடரிலேயே மிகப்பெரிய ஒரு சாதனையை படைத்தது என்று சொன்னால் அது சந்தனக்காடு. அதற்கும் நிகராக, அதற்கும் ஒருபடி மேலாக படையாண்ட மாவீரா திரைப்படத்தினுடைய அந்த உரையாடல்கள் இன்றைக்கு அனைவராலும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ஒவ்வொரு வசனங்களிலும் அத்தனை ஆழமான அரசியலும் தமிழர் இனத்தை ஓர்மைப்படுத்தக்கூடிய அந்த செயலும், அதே நேரத்தில் ஒரு உணர்வினுடைய பிழம்பாக, ஒரு நெருப்பாக அத்தனை உரையாடல்களும் எழுதப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஊர்ல யாராவது திருட வந்தாலே நாங்க விட மாட்டோம், நீ ஊரையே திருட வந்திருக்கிறான் என்கிற அந்த கார்பரேட் நிறுவனத்துக்கு எதிரான வசனமானாலும் சரி, வீரம் இருக்கிறவன் மட்டும் மனுஷன் இல்லை, நெஞ்சில வீரம் இருக்கிறவன் தான் மனுஷன் அப்படின்னு சொல்ற இடமானாலும் சரி, நீங்க எல்லாம் நெருப்பு சட்டியில பிறந்து வந்த கூட்டமாவே அப்படின்னு அந்த காவலர் கேட்கும்போது நாங்க நெருப்பாகவே பிறந்தவங்க அப்படின்னு சொல்ற இடமானாலும் சரி, இப்படி பல இடங்களில் பகையையும் கடனையும் நிறுத்தி வைக்கக்கூடாது, அதை உடனே பைசல் பண்ணிடணும் அப்படின்னு சொல்ற இடமானாலும் சரி, இப்படி பல்வேறு இடங்களில் உரையாடல்கள் மிக சிறந்த அளவில் எழுதப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு கதாபாத்திரத்தினுடைய அந்த உரையாடலிலும் பல்வேறு அரசியல் இருக்கிறது. குறிப்பாக அந்த பன்னாட்டு நிறுவனத்தினுடைய ஏஜென்ட்டாக வருகிற மதுசூதன ராவ் அவரிடத்தில் அவருடைய கதாபாத்திரம் சூரியபாபு என்ற அந்த பெயர், சூரியபாபு என்கிற அந்த பெயர் யாரை குறிக்கிறது, அது எதை சொல்கிறது? அவர் ஒரு இடத்தில் காவல்துறை அதிகாரியோடு பேசும்போது ஒரு போற போக்குல அவருடைய தாய்மொழியை பயன்படுத்துவார். இப்ப அங்கவே இவர்கள் யார், இந்த தமிழ் இனத்தினுடைய பகைவர்கள் யார் என்பதையெல்லாம் ஆங்காங்கே ஒரு குறியீடாக இந்த திரைப்படத்தில் காட்டப்பட்டிருக்கிறது. முழுக்க முழுக்க இத்தனை ஆண்டு காலம் காடுவெட்டி குரு என்பவர் ஒரு குறிப்பிட்ட பட்டியல் சமுதாயத்திற்கு எதிரானவர் என்கிற அந்த கட்டமைப்பை, இவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிற அந்த கற்பிதத்தை படையாண்ட மாவீரா முற்றுமாக உடைத்தெறிகிறது. காடுவெட்டி குரு என்பவர் அனைத்து சமூக மக்களாலும் போற்றப்பட்டவர், அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் அவர் இருந்தவர். குறிப்பாக அந்த காடுவெட்டி பகுதியில் இருந்த பெரும்பான்மையாக இருக்கிற வன்னியர் பறையர் சமுதாய மக்களினுடைய இணக்கத்திற்காக இவர் பல்வேறு முன்னெடுப்புகளை செய்திருக்கிறார் என்பதையெல்லாம் இந்த திரைப்படம் மிக ஆணித்தரமாக பதிவு செய்கிறது. இந்த படத்திற்கு அடுத்ததாக இன்னொரு பலம் ஜி.வி. பிரகாஷ்குமார் அவர்களுடைய இசை. அத்தனை பாடல்களும் பல திரைப்படங்களுக்கு பிறகு அல்லது பல ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ் சினிமாவில் ஒரு மிக சிறந்த இசையும், இசைக்கு மேலாக பாடல் வரிகள் ரசிக்கும்படியாக இந்த திரைப்படத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அத்தனை பாடல்களும் மிக அற்புதமாக கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் எழுதியிருக்கிறார். அதற்கு மிக சிறந்த முறையில் ஜி.வி. பிரகாஷ்குமார் அவர்கள் இசையமைத்திருக்கிறார். ஒவ்வொரு பாடலும் மிக சிறந்த முறையில் ரசிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது புலிக்கொடி பாடலானாலும் சரி, அல்லது பட்டாம்பூச்சி பாடலானாலும் சரி, இந்த திரைப்படத்தில் ஒரு நாட்டுப்புற வடிவில் ஒரு பாடல் இடம்பெற்றிருக்கிறது, அந்த பாடலானாலும் சரி, எல்லா பாடல்களுமே, அல்லது குரு அவர்கள் இறந்த பிறகு படத்தினுடைய இறுதியில் வருகிற அந்த ஒப்பாரி பாடலானாலும் சரி, இப்படி அனைத்து பாடல்களுமே மிக சிறந்த அளவில் ரசிக்கும்படியாக இருக்கிறது. இந்த படத்தினுடைய பின்னணி இசையை சாம் CS அவர்கள் இசையமைத்திருக்கிறார். அவரும் இந்த பின்னணி இசை என்பது மிகப்பெரிய அளவில் இந்த படத்திற்கு ஒரு பெரும் பலமாக இருக்கிறது. இப்படி மிகச்சிறந்த ஆகச்சிறந்த முறையில் இந்த படையாண்ட மாவீரா திரைப்படம் இன்றைக்கு வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனாலும் இந்த படம் குறித்தான திட்டமிட்ட அவதூறுகளும் ஒரு வகையில் பரப்பப்படுகிறது. அதாவது தமிழ் சினிமாவில் பல நடிகர்கள் உயரம் குறைவானவர்களாக இருந்திருக்கிறார்கள். குறிப்பாக நடிகர் பாண்டியராஜன் எல்லாம் மிக குறைவான உயரம் உடையவர், டி ராஜேந்தர் அதுபோல பல்வேறு நடிகர்கள் உயரம் குறைவாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் ஒருவருடைய உருவத்தை கேலி செய்வதோ அல்லது பிறவற்றை கேலி செய்வதோ ஒரு நோயாளியினுடைய மனநிலை கொண்டதுதான். ஆனால் சில இந்த நோயாளிகள் கூட்டம், இந்த நாயகனாக நடித்திருப்பவர் வில்லனை பார்த்து இப்படி எப்ப பார்த்தாலும் நிமிந்து பார்த்து தான் பேசுறாரு என்பது போலவும் பல இடங்களில் இந்த திரைப்படத்திற்கு சம்பந்தமே இல்லாமல் மிக ஒரு கேவலமான முறையில் இந்த படத்தை புறக்கணிக்க வேண்டும், இந்த படம் எந்த காரணத்தை கொண்டும் மக்களிடத்தில் போய் சேர்ந்து விடக்கூடாது என்பதற்காகவே திட்டமிட்டு இந்த வேலையை செய்கிறார்கள். அந்த வேலையை செய்கிறவர்கள் எல்லாம் யார் என்பதைத்தான் இந்த திரைப்படம், அவர்கள்தான் தமிழ் இனத்தினுடைய பகைவர்களாக இருக்கிறார்கள், தமிழ் குடிகள் ஒன்றிணைய கூடாது என்பதற்கு இவர்கள்தான் இத்தகைய வேலையை செய்கிறார்கள் என்பதைத்தான் இந்த திரைப்படத்தில் ஆங்காங்கே இயக்குனர் அவர்கள் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறார். அதுதான் இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வயிற்று எரிச்சலை உருவாக்கி இருக்கிறது. அதனால்தான் இந்த படம் வெளியான நாளிலிருந்து உறங்காமல் சோறு சாப்பிடாம இப்படி தொடர்ந்து இவர்கள் கதறிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் பிற அத்தனை தமிழ் குடிகளும் இந்த படம் குறித்து, திரையுலகமும் திரையுலகத்தில் இருக்கிற இயக்குநர்களும் இந்த படம் குறித்து மிக சிறப்பான முறையில் பாராட்டுகிறார்கள். இந்த படம் அனைவராலும் கொண்டாடப்படுகிறது. இன்னொரு பக்கம் இன்றைக்கு இருக்கிற அதிகார வர்க்கம் இந்த திரைப்படம் மக்களிடத்தில் போய் சேர்ந்தால் அது நமக்கும் பெரும் தலைவலியாக மாறும் என்பதனால் திரைப்படங்களை பெரிய திரையரங்குகளில் ஒதுக்காமல் ஒரு காட்சி இரண்டு காட்சி, அதுவும் இரவு 11 மணிக்கு இப்படியெல்லாம் இந்த திரைப்படம் இன்றைக்கு எவ்வளவு தூரம் புறக்கணிக்க முடியுமோ அவ்வளவு புறக்கணிப்புகளுக்கு மத்தியிலும் இன்றைக்கு ஒரு மாபெரும் வெற்றி படமாக அமைந்திருக்கிறது. இந்த திரைப்படத்தில் பணியாற்றிய அத்தனை பேரினுடைய கூட்டு முயற்சியாலும் இந்த திரைப்படம் வெற்றி பெற்றிருக்கிறது. இப்படியான இந்த திரைப்படத்தை அனைவரும் பார்த்து ஆதரிக்க வேண்டும். அடுத்த ஒரு நிகழ்வில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.